Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் சாம்பார் பொடி தாங்க நுணுக்க போகிறேன். இது சாம்பார் பொடி வந்து தீர்ந்து போச்சு. வெறுசாக வந்துட்டு சாம்பார் வைக்கும்போது சாதா தூளை போட்டோம்னாக்கா நல்லா இருக்க மாட்டேங்குது. சரி கொஞ்சமாக நுணுக்கிக்கலாம், இப்போதைக்கு கொஞ்சமாக நுணுக்கிக்குவோம் அப்படின்ட்டு இது ஒரு நூறு நூற்றம்பது தூள் வரும். இது இது போதும் இப்போதைக்கு. அதான் சரி அப்படியே ஒரு எப்படி நான் சாம்பார் பொடி நான் இப்படி தான் செய்வேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் உங்களுக்கு நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் எப்படி செய்வீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து நான் தனியாக எடுத்திருக்கேங்க. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு நூறு தனியாக இருக்கும். இது கரெக்டாக நூறு மல்லி, கொத்தமல்லி, காஞ்ச கொத்தமல்லி நூறு இருக்கும். வெந்தயம் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூனு தான். அரை ஸ்பூன்லாம் போட்டோம்னாக்கா கசக்கும், கால் ஸ்பூனு. இது வந்துட்டு பார்த்திங்கன்னா நல்லா வந்துட்டு நான் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன் கடலைப்பருப்பு. துவரம் பருப்பு பார்த்திங்கன்னா ஒன்றரை ஸ்பூனு, உளுத்தம் பருப்பு வந்துட்டு ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடுகு கால் ஸ்பூனுக்கும் கம்மியாக தான் கடுகு எடுத்திருக்கேன் கொஞ்சமாக. அதே மாதிரி மிளகு அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஜீரகம் வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகா ஒரு பன்னெண்டு மிளகா இருக்குது இதில். கருவேப்பிலை, காஞ்ச கருவேப்பிலை இருந்தால் எடுத்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலை தான் நான் எடுத்து வைப்பேன் அந்த தூள் நுணுக்கிறதுக்கு. இப்போ இல்லை, இது பச்சை கருவேப்பிலை தான் நல்லா கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேன். அவ்வளோதாங்க. இது எல்லாத்தையும் நம்ம வந்துட்டு ஒரு எண்ணெய் ஊற்றாமல் வர வறுத்துக்கணும். எண்ணெய் சட்டியில் வந்துட்டு எண்ணெய்லாம் ஊற்றாமல் வெறுசாகவே வறுத்துக்கணும். அதுக்கப்புறம் வந்துட்டு தூளில் வேறு என்ன கலக்கணுங்கிறத நான் வறுத்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையுமே நம்ம போட்டு கடாயில் போட்டு வறுத்தரலாம். ஃபஸ்ட்டு தனியாக போட்டுடலாம். ரொம்ப வந்துட்டு அடுப்பை வந்துட்டு வேகமாக வச்சுக்காதீங்க, கருவி போயிடும். அப்படியே லைட்டாக கொஞ்சம் மீடியமாக வச்சு ரொம்ப செவந்து போகாத அளவுக்கு வறுத்துக்கலாம். மல்லி பாருங்கள், ரொம்ப செவக்க இருக்கக்கூடாது, ஏன்னா தூள் ரொம்ப கருப்பான மாதிரி ஆகிடும். இப்படி எடுத்தீங்கன்னு வைங்களேன், இப்படி நுணுக்குனீங்கனாலே கையில் இருந்துருங்க, இப்படியே நுணுங்கி அப்படியே வரும், வாசமும் வரும். அவ்வளோதான், இதை எடுத்துடலாம். அடுத்து இந்த பாருங்கள், சீரகம், மிளகு, வெந்தயம், கடுகு, இதை வந்துட்டு அப்படியே வறுத்தரலாம். அப்படியே பட்டு பட்டு பட்டுன்னு வெடிக்கும், அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். அந்த வெடிக்குது பாருங்கள், பட்டு பட்டுன்னு தெரியுதா? கடுகெல்லாம் வெடிக்குது பாருங்கள். அப்படியே ஜீரகமும் பட்டு பட்டுன்னு வெடிக்கும். அப்படியே எடுத்துடலாம். ரொம்ப செவந்துச்சுனாக்கா கருத்து போன மாதிரி ஆகிடும் தூள். இந்த பாருங்கள், இதில் கொட்டிட்டேன். அப்படியே இதில் போட்டு அப்படியே இப்போ பாத்திரத்தில் அப்படியே ஆறட்டும் இதெல்லாம். அடுத்து துவரம்பருப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, இதையும் அப்படியே வந்துட்டு வறுத்துடலாம். பாருங்கள், பருப்பு நல்லா செவந்துருச்சு பாருங்கள், எடுத்துடலாம். இது பாருங்கள், அதை கொட்டிட்டேன், அதுவும் ஆறிக்கிட்டு இருக்குது. அடுத்து மிளகா, இதையும் வறுத்துடலாம். பாருங்கள், மிளகாவும் நல்லா வறுபட்டுடுச்சு. பாருங்க, எடுத்துடலாம் மிளகாவை. அடுத்து கருவேப்பிலை. ஏ காஞ்ச கருவேப்பிலையாக இருந்துச்சுன்னா பட்டுன்னு வந்துட்டு உங்களுக்கு சீக்கிரமே வந்துட்டு இதாகிடும். இது அப்படியே கொஞ்சம் லைட்டாக அப்படியே இதாகட்டும், வறுக்கட்டும். பாருங்கள், கருவேப்பிலையும் நல்லா இந்த பாருங்கள் வதங்கிடுச்சு. எடுத்துடலாம். எல்லாமே வறுத்தாச்சு. இந்த பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இது அப்படியே லைட்டாக ஆறுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சிடலாம். ஆறட்டும். பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா ஆறிடுச்சிங்க. நல்லா ஆறிடுச்சு, சூடு ஆறிடுச்சு. இப்போ வந்து நம்ம என்னென்ன போட்டு அரைக்கிறதுன்னு நான் சொல்கிறேன். இந்த பாருங்கள், மஞ்சத்தூள், மஞ்சத்தூளையும் இதில் போட்டுடலாம். அடுத்து பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூளையும் இதிலே போட்டுடலாம். பெருங்காயத்தூளை போட்டு வதக்குனோம்னாக்கா அது சட்டியிலே ஒட்டிக்கும், அதுக்காக தான் போட்டேன். அடுத்து இது எல்லாத்தையும் அள்ளி போட்டு இது எல்லாத்தையும் இதில் எடுத்து போட்டு அரைச்சிடலாம். நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதான், எடுத்து போட்டேன். இப்போ அரைச்சிடலாம். இப்போ பாருங்கள், நுணுக்கிட்டு வந்துட்டேன். நல்லா நல்லா நைஸாக நுணுக்கிட்டேன். தெரியுதா? நல்லா வாசங்க, செம வாசம் அடிக்குது. அவ்வளோதாங்க, சாம்பார் பொடியை ரெடி பண்ணியாச்சு. பாத்திரத்தில் மாற்றிடலாம். அவ்வளோதான், பாக்கி கொஞ்சம் கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்குது. அவ்வளோதான். இதை எடுத்துகிட்டு போய் இப்போ நம்ம இதை போய் கடையில் போய் வாங்குறோன்னு வைங்களேன், இது முப்பது ரூபா நாற்பது ரூபா பாக்கெட்டு. இது நூற்றம்பது பொடி இருக்குங்க. இதில் நூற்றம்பது பொடி இருக்கும். அவ்வளோதான். இது ஒரு பாட்டிலில் எடுத்து ஒரு பிளாஸ்டிக் டப்பாவோ இல்லை ஒரு பாட்டிலு, கண்ணாடி பாட்டிலில் எடுத்து வச்சிட்டோம்னா சாம்பார் வைக்கும் போது ஒரு ஒரு ஸ்பூனோ ஒரு ரெண்டு ஸ்பூனோ உங்களுக்கு தேவையானதை போட்டுக்கலாம். எமர்ஜென்சிக்கு இது நிறையா போட்டு அரைக்கிறத விட இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி வச்சிட்டோம்னா வாசமும் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு அப்படியே இருக்கும். ரொம்ப நான் ரொம்ப நம்ம அரைச்சி வச்சிட்டோம்னா கூட சீக்கிரமே வாசம் போன மாதிரி ஆகிடும். அது வாசம் போ ரொம்ப ஒரு மூணு மாதம் நாலு மாதத்துக்கு வச்சுருந்தாக்கா இருக்க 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 கொஞ்சம் வாசம் குறைஞ்சிரும். இது நான் வந்து அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் நுணுக்கிக்கிறது. குழம்பு தூள் வந்து நான் தனியாக வந்துட்டு மிளகா, மல்லி, மஞ்சள் இது மூணும் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இது சாம்பாருக்கு மட்டும் இது லாஸ்ட்டாக இறக்கும் போது ஒரு ஸ்பூனை தூவி இறக்குவேன். அந்த காரத்துக்கு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னாக்கா அந்த நான் அரைச்சி வச்சுருக்கேன்ல குழம்பு தூள், அதை கொஞ்சோண்டு போட்டுக்குவேன். அவ்வளோதாங்க. உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா போட்டுங்க. இவ்வளோ தான் சாம்பார் பொடி ரெடி பண்ணியாச்சு. இதை எடுத்து ஒரு டப்பாவில் வச்சிடலாம். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்படி தான் அரைப்பேன். வேணால் இதில் உப்பு போட்டு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னாக்கா ரொம்ப நாள் வந்துட்டு வீணாக போகாது சொல்கிறாங்க. நான் இது வரைக்கும் ட்ரை பண்ணது கிடையாது. சொல்கிறாங்க, ஆனால் நான் செஞ்சது கிடையாது. இவ்வளோ தாங்க. இதை நான் எடுத்து வச்சுக்க போகிறேன். செம்ம வாசமாக இருக்குது. இதை போட்டு நான் இன்றைக்கி சாம்பார் வைக்க போகிறேன். இப்போ கொஞ்ச நேரம் சாம்பார் வைக்க போகிறேன். ஓகேங்க, இதை மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிவிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் எப்படி சாம்பார் பொடி நுணுக்குவீங்க அப்படிங்கிறத எனக்கு வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நானும் வந்துட்டு நீங்கள் எப்படி அரைக்கிறீங்கன்னு பார்த்து நெக்ஸ்ட் டைம் நான் அதை மாதிரி நான் அரைக்கிறேன். ஓகே வாங்க, நன்றிங்க.